வணக்கம் நண்பர்களே. நேற்று வெளியிட்ட ஒரு அமைப்பினுடைய தேர்தல் சர்வே, அதாவது அமைப்பினுடைய பெயர் வந்து ஐபிடிஎஸ்ங்கிற ஒரு அமைப்பு வெளியிட்ட ஒரு தேர்தல் சர்வேல நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு பாஜக தலைவர், அவரை விட இளைய தலைவரான அண்ணாமலைக்கு அதிக செல்வாக்கு இருக்கிறது மக்களிடையே அப்படின்னு ஒரு தேர்தல் சர்வே முடிவு வெளியானதாக அந்த நான் குறிப்பிட்ட அந்த அமைப்பு தேர்தல் சர்வே முடிவு வெளியிட்டிருக்கிறது. அதனுடைய அமைப்பின் தலைவர் திருநாவுக்கரசு. இவர் அண்ணாமலைக்கு மிக நெருக்கமானவர் அல்லது பரிச்சயமானவர் அல்லது அண்ணாமலையோடு நட்பாக மிக நெருங்கிய நட்பில் இருப்பவர் என்று அறியப்படுகிறது. இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத செய்தி தான், இருந்தாலும் இதுதான் பொது செய்தி. இப்போ ஏன் இந்த தேர்தல் சர்வே முடிவுகளை வந்து நேற்று வெளியிடணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நான் 2 பதிவு போட்டிருக்கேன். இன்றைக்கி அமித்ஷா தமிழ்நாடு வர்றாரு, திருச்சியில் கூட்டங்கள் நடக்குது. இது கூட்டணி கட்சி, சாரி, கூட்டணி குறித்த ஆலோசனை, இன்னும் கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை, இதெல்லாம் நடக்குது. அப்போது இந்த நயினார் நாகேந்திரனை விட நான் அதிக செல்வாக்கில் இருக்கிறேன், மக்களிடத்தில் எனக்கு அதிக செல்வாக்கு இருக்கிறது, குறிப்பாக இளைஞரிடத்தில் அதிக செல்வாக்கு இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி விஜயும் பிடிச்சி முன்னாடி இழுத்துட்டு வர்றாரு. அவர் முடியை பிடிச்சி, மன்னிக்கணும், ஒரு முடியை பிடிச்சி இழுத்துட்டாரா, கையை பிடிச்சி, அவர் கையை பிடிச்சி விஜயையும் பிடிச்சி முன்னாடி நிறுத்துறாரு. யாருக்கு? விஜய்க்கு அடுத்தபடி அதிக செல்வாக்கு இளைஞரிடத்தில் இருப்பது அண்ணாமலையா, அதுக்கப்புறம் தான் உதயநிதியே வர்றாராம். இல்லை, இதில் உதயநிதி முன்னாடியா அண்ணா நம்மளை முன்னாடியாங்கிறதுல கூட நான் சொன்னதில் எதுவும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க. ஆனால் ஒட்டுமொத்த சர்வே என்ன அப்படின்னா, அண்ணாமலை இளைஞர்கள் மத்தியில் எமர்ஜ் ஆகி வர்றாரு அப்படின்றத காட்டுறது. இந்த சர்வே வந்து இந்த சர்வேவுடைய ரிப்போர்ட்டுகளை அமித்ஷாவிட்ட இன்றைக்கி நிச்சயமாக போய் சேரும். காட்டுவாங்க, பாருங்கள் ஒரு சர்வே எடுத்திருக்காங்கன்னு. தைரியம் இருந்தால் அண்ணாமலை youtube.com/@tamilagam அப்படின்னு நம்முடைய சேனல், நம்ம சேனலில் இருக்க சர்வே முடிவில் காட்டுவாரா? நம்ம சேனல் ஒன்றும் யாருக்கும் பெய்டு சர்வே பண்ணுறதில்ல, புரியுதுங்களா? பொதுவான கருத்துக்கள், நடுநிலையான கருத்துக்களை வைக்கக்கூடிய நம்ம சேனல் முடிவை அமித்ஷாட்ட அண்ணாமலை காட்டுவாரா? காட்டினார்னா முகத்தர கிழிஞ்சிரும். ஏன்னா நம்ம சேனல் முடிவும் இருக்கே, அது ஏன் இந்த ஐபிடிஎஸ் இதோட மட்டும் காட்டணும்? அவங்க வந்து இத்தனை தொகுதிகளில் இத்தனை ஆயிரம் பேர்கிட்ட நடத்துனதாக காட்டுறாங்க. ஐயா, நாங்களும் நடத்தியிருக்கோம், சில நூறுகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆயிரக்கணக்கில் இல்லை, நூறுகள் இருக்கலாம். அவர்களும் ஒன்றும் நான் நடத்தும் எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சவங்க இல்லை, ஆனால் அவங்க நேரடியாக போயிருக்காங்க. நான் ஆன்லைன்லேயே நடத்துகிறேன். இந்த முடிவுகளை காட்டுவாரா? எதற்காக இந்த நாடகம்?